Hello friends, இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ஹெல்த்தான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லை வந்து பசங்க ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். அந்த அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க. இந்த சத்து மாவு தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறையிலேருந்து அதுலேருந்து தாங்க எனக்கு வந்து எங்கள் ரிலேஷன் ஒருத்தர் கொடுத்தாங்க. அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு ஹெல்த்தான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது வந்து ஒரு கப்பு வந்து நான் சத்து மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு இந்த பவுலெல்லாம் ஒன்றரை பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதிலே இனிப்பு இருக்குங்க, அந்த இனிப்பே போதுன்னா நீங்கள் அதோட விட்டுடலாம். கொஞ்சம் இனிப்பு கூட வேணும் அப்படின்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு பவுலில் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சத்து மாவு கர்ப்பிணி பெண்கள், நம்ம வந்து குழந்தைக்கு பால் ஊட்டுற தாய்மார்கள் அவங்களாம் சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு, அவ்வளோ ஹெல்த்தான ஒரு ரெசிபி தான் இது. பசங்களை கூட நம்ம இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸு கொழுக்கட்டை இதை அப்படியே வந்து சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு உருண்டையாக கூட பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது வந்து சுடு தண்ணி ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். கொஞ்சம் சூடாக சூடானா போதுங்க, ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. சுடு தண்ணி மட்டும் சுட வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து டேஸ்ட்டுக்கு நெய் ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் வந்து ஒட்டாமல் இருக்கும். நெய் ஊற்றி இந்த நம்ம கொழுக்கட்டையாக பிடிக்குள்ள வாசனையாக இன்னும் நல்லா வாசனையாக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த பவுலில் ஒன்றரை பவுல் அளவுக்கு நான் மாவு எடுத்தேங்க. இதில் பாதி தான் தண்ணி ஊற்றினா அதுவே கரெக்டாக இருந்தது. அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க, ஒட்டு மொத்தமாக ஊற்றாமல் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். இதிலே வேணுன்னா நீங்கள் வந்து பச்சை பருப்பு, எள் இதெல்லாம் கூட வறுத்து பொடி பண்ணி சேர்த்துக்கலாங்க. வேர்க்கடலை எல்லாமே இதிலே நிறையா ஆல்ரெடி எல்லாமே போட்டு தான் சத்து மாவு அரைச்சிருக்காங்க. அதனால் வந்து அதெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து கடித்து சாப்பிடக்குள்ள கொஞ்சம் பிடிக்கும் அப்படின்னா பச்சை பருப்பு, எள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி நல்லா ஒரு காட்டன் துணி எடுத்துக்குவாங்க. அது நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையை வந்து அதில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் வெந்துட்டுங்க. நல்லா சூப்பராக வந்து கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து சாப்பிட்டா எவ்வளோ சூப்பராக வந்துருக்குது பாருங்கள் கொழுக்கட்டை. நல்லா வாசனையாக இருக்குது. இந்த மாவு வாசனை அவ்வளோ சூப்பராக கம கமன்னு வருது. கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சதுன்னா, இல்லைன்னா சத்து மாவு நம்ம கடையிலேயே கிடைக்குங்க, அதை வாங்கிட்டு வந்தும் சூப்பராக இந்த மாதிரி ஒரு ஈஸியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸும் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப சத்து இதில் நல்லா சேர்ந்துருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.